Friends, இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் மைசூரில் தான். தம்பி சகாயோட என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்மையான Fishing சகாய் பண்ணுவாப்புல. அவரோட லிங்க்கு நம்ம பயோவில் கொடுக்குறேன். அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பயங்கரமான ஒரு அனுபவம் தான் நம்ம இதில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள்.
ಗೈಸ್, ಒಂದು ಸ್ಪೆಷಲ್ ಫಿಶ್ ಸಿಕ್ಕಿದೆ ನೋಡಿ, ಚಿಕ್ಕದು ಬುಲ್.
ஃபஸ்ட்டு மீன் நான் பிடிச்சிருக்கேன். இங்கே வந்து கர்நாடகா புல்லு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் மெயினாக.
Fishan.
ಆತಲ பார்த்தீங்களா, வேற மாதிரி இருந்துச்சு, டபுள்.
ஆமாம் ஆமாம், இந்த புள்ளி.
ஆமாம், இப்போ டபுள் புள்ளி இருக்கு.
ஆ ஆமாம்,
So guys, releasing. Okay, release பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
Okay
Yes,
winner.
winner Shiva bro.
Hi friends, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது மைசூரில் தான். தம்பி சகாயோட விரால் வேட்டை தான் சொல்லலாம். செம்மையான ஒரு அனுபவங்கள் சூப்பராக இருந்துச்சு. நிறையா இடங்கள் போனோம். எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ஃபுல் டே ஷூட்டு உங்களுக்காண்டி தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள்.
ಗೈಸ್, ಒಂದು ಸ್ಪೆಷಲ್ ಫಿಶ್ ಸಿಕ್ಕಿದೆ ನೋಡಿ, ಚಿಕ್ಕದು ಬುಲ್, Karnataka Bull.
ம் சூப்பர்.
ಹೆಂಗಿದೆ?
ஃபஸ்ட்டு மீன் நான் பிடிச்சிருக்கேன். இங்கே வந்து கர்நாடகா புல்லு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் மெயினாக. ஃபஸ்ட் டைம் பார்த்து கரெக்டாக நம்மளே ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு மீன் நான் பிடிச்சிட்டேன் இங்கே வந்து.
ஆமா.
சூப்பர். எப்படி பிரதர்?
அப்போ இதுல இதுல வந்து ஸ்பெஷல் என்னன்னாக்கா, இந்த ஐ, இந்த வாலுக்கிட்ட கண்ணு இருக்கு பாருங்க.
ஆ இந்த இந்த இது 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 ஆ
ஆமா, அது இது வந்து இப்போ இந்த க இந்த கண்ணு வந்து இந்த டிஸ் இதுல இருக்குதா, வேற புல்லுக்கு வந்து வேற மாதிரி கண்ணு இருக்கும்.
ஆமாம். ஓ ஆ
ஸோ இது ஒயிட்டு, இதுலேயே வந்து ஆரஞ்சு வரும், ரெட்டு வரும், லைட்டாக ப்ளூ ஷேடு வரும்.
அந்த மாதிரிலாம் இருக்குது டிஃப்ரெண்ட்டு. ஆ
ஸோ இதில் என்னன்னாக்கா சில இது ஐயே வரலனாக்கா அது சென்னா மொரிலியஸ்.
சென்னா முரளேஸ்.
சென்னா மொரிலியஸில் வந்து ரெண்டு வகை மூணு வகை இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ இதில் வந்து இது வந்து புல்லை ஸ்னேக்கெட்டு.
ஓ புல்லை.
ஆ, Karnataka bull Bull ಮೂರೇ.
okay, Karnataka bull. Karnataka புல்ல பிடிச்சாச்சு. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்து இருக்கு.
ಓಕೆ, ಇವಾಗ ಇದನ್ನು ರಿಲೀಸ್ ಮಾಡೋಣ.
இதை விட்டுறலான்னு சொல்கிறாப்புல. சின்னது தானே, அதனால பெருசாகி பிடிப்போம் நம்ம.
ಓಕೆ, ಸೊ ಗೈಸ್, ಸ್ವಲ್ಪ ನುಂಗಿದೆ, ನೋ ಪ್ರಾಬ್ಲಮ್, ತೆಗಿತೀನಿ ಇವಾಗ ಕ್ಲೀನಾಗಿ ಡ್ಯಾಮೇಜ್ ಇಲ್ಲದೆ ತೆಗಿತೀನಿ.
ம்
ಸೊ ಗೈಸ್, ಕ್ಲೀನಾಗಿ ಬಂದಿದೆ. ಸೊ ಇದೆ ಇದು ரொம்ப ஸ்பெஷல் மீன்னா.
பாருங்க, ஸ்பெஷல் மீன்.
ஓகே, இந்த மாதிரி மீன் வந்து ஒம்போதரை கேஜி அடிச்சுக்கிறது நான்,
ம் ஒம்போதரை கிலோவாம் பார்த்துக்கோங்க. ஆனால் இதோட ஃபைட்டே பயங்கரமாக இருந்துச்சு.
ஒரே மீன்.
நான் ஆனால் உள்ளே இருந்தேன், அதனால எடுக்க முடியல.
ஓகே
அடுத்தடுத்து வரும். ஆனால் இது ஒம்போதரை கிலோ அடிச்சிருக்காப்புல தம்பி. எப்படி சைஸுன்னு பாருங்க.
ஓகே, ஸோ இது வந்துட்டு இப்போ ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குது நம்ம ஊரில்.
நம்ம ஊரில் இங்கே கர்நாடகாவில் இது வந்து கம்மி ஆயிடுச்சு.
ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு கேஜி இருந்துச்சுனாக்கா நம்ம ஒன்று எடுத்துக்கலாம்.
வீட்டுக்கு கொண்டு போகலாம்.
அப்போது இது சின்னது, கொஞ்சம் பெருசாகட்டும்.
ஆ ரிலீஸ் பண்ணலாம்.
ஓகே, ஏன்னாக்கா இங்கே நான் வந்து மொத்தம் ஏழு புல்லு ரிலீஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஓகே. ஓகே ஓகே,
நாலு கேஜி, அஞ்சு கேஜி, ஆறு கேஜி சைஸு.
சைஸானது ஃபுல்லா.
லாஸ்ட் டைம் நம்ம சஞ்சய் கூட ஒரு மூன்றரை கேஜி புல்லு ரிலீஸ் பண்ணது.
ஆ
அது சென்னா மரிலேஸ், அது புல்லு இல்லை.
இங்கே இதே இடத்துல.
ஆமாம், ஓகே.
ஆ சூப்பர்.
ஸோ இது நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க.
ஓகே, ரிலீஸ் பண்ணிடுவோமா இவனை?
பண்ணிவிடுங்க. ஆ பண்ணிவிடு பண்ணிவிடு பண்ணுங்க.
வாங்க
எங்கே பிடிச்சிங்களோ அங்கேயே பண்ணிவிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதை விட போகிறோம் நாங்கன்னு பாருங்க, விட போகிறேன் நான்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஃபர்ஸ்ட் மீன் கர்நாடகா புல்ல இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் பிடிச்சிருக்கிறது. ஒரு சூப்பர் இது அனுபவம். இது இப்போ ரிலீஸ். என்ன பிரதர்?
ஆமாம், இதில் வைங்க. அதை ஓட பாருங்க. இப்போ எரிக்க ஓட இப்போ. இருங்க இருங்க. ஓய்
சூப்பர் ஹெவி.
கைஸ், ஹெவி Fishing.
ரெண்டு ரெண்டு நாள் வந்து கரெக்டாக அந்த Fishing டைமிங்கில் வந்து எங்களுக்கு நல்ல மழை வந்து மழை வந்து ரொம்ப இதாயிருச்சு. ரெண்டு நாள் போச்சு மிஸ் ஆனது.
அந்த மலையில தான் உங்களுக்கு மீன் மிஸ் ஆகுது.
அது உண்மைதான். ஏன்னா பயங்கர சாயங்காலம் அந்த டைமிங்கில் ஒரு அடிக்கிற டைமிங்னு ஒரு டைமிங் இருக்கும். அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை இந்த டூ டேஸு. இன்னைக்கு தொடங்கியிருக்கோம். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே,
என்னென்ன சம்பவம்லாம் இருக்குன்றது அடுத்து பாருங்க.
வாங்க போகலாம்.
ஓகே,
மேல அடிக்குது.
ஆஹா, கொஞ்சம் மேலே வரணும் தண்ணி. மே ஃப்ராகு அடி ஸ்மால். ஏன் நாட்டு விரலா?
கிஷான் கிஷான் கிஷான், நீங்க கழட்டிட்டு நீங்க வீடியோல பேசுங்க.
ஐயோ,
எடுக்க முடியுமா? கட்டிங் பிளேயர் வேணுமா?
இந்த பார்க்குறேன்.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಬೇಡ ಬ್ರದರ್.
ಮುಂದಕ್ಕೆ ಹಾಕಿ.
கழட்டிட்டேன்.
அங்கே போகணும்.
ஐயோ
விடுங்க, அதை எடுத்துன்னு வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சகாய் பிடிச்சது இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்கில் வந்து ஒரு நாட்டு விரால், சின்ன சைஸ் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ரிலீஸ் தான். அங்கே ரிலீஸ் பண்ணிடுவோம். இது சின்ன சைஸ் தான், வளரட்டும். ஓகே பிரதர், நான் ஒன்று பிடிச்சேன்.
Super super.
ஒரு நல்ல நாட்டு விரால். என்ன பிரதர்?
ಹ್ಞೂ
சூப்பர்
ಆ್ಯಕ್ಚುಲಿ ಆ್ಯಕ್ಚುಲಿ ಇದು ಬುಲ್ ಸ್ಪಾಟ್.
புல்லு ஸ்பாட் இது.
ಹಾಂ, ಇದೆಲ್ಲ ಕೆಡಿಕವೇ ಕೂಡಾದಿಂಗ.
ஆ
ನಾನು ಬುಲ್ಲಿಗೆ ಟ್ರೈ ಮಾಡ್ತಾನೆ ಇದ್ದೀನಿ, ಆದರೆ ಇಲ್ಲಿ ಸಿಚುವೇಶನ್ ಹೆಂಗಿದೆ ಅಂದರೆ ನೀರು ಜಾಸ್ತಿ ಆಗಿದೆ. ತುಂಬ ಜನ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀನಿ, ತುಂಬ ಜನ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಒಂದು ಜಾಗಕ್ಕೆ ಎಸಿತಾ ಇದ್ದಾರೆ. ಓಕೆ, ಆಗ ಈ ಬುಲ್ ಸ್ಪಾಟು ಹೋಯ್ತು, ಏನು ಮಾಡೋಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ. ನಾವು ರಿಲೀಸ್ ಮಾಡ್ತೀವಿ, ಎಲ್ಲರೂ ರಿಲೀಸ್ ಮಾಡಿದ್ರೆ ಮೀನು ಇರುತ್ತೆ, ಇಲ್ಲಾಂದರೆ ಇಲ್ಲ.
ம் ம் நம்ம எதிர்பார்த்தது வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தோம்.
ಓಕೆ
ஆனால் கிடச்சதெல்லாம் சின்ன சின்னதாக கிடைக்கிது. அதனால ரிலீஸ் பண்ணுறோம். அடுத்தடுத்து நமக்கு இந்த இடத்துக்கு வரணும்னா இதை விட்டு தான் ஆகணும். அதனால் விட போகிறோம். இதை விடுங்க பிரதர், நீங்களே விடுங்க Brother.
ಓಕೆ, ಆಗ್ಬಿಟ್ಟಾ? So guys, releasing. Okay, release பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்,
ಓಕೆ ಓಕೆ, ಹೋಯ್ತದು. ಓಕೆ,
பார்ப்போம். அடுத்து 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 பார்ப்போம்.
ಕಂಟಿನ್ಯೂ ಗೈಸ್. ಇನ್ನೊಂದು ಸಿಕ್ಕಿದೆ. ಬುಲ್ಲುಗೋಸ್ಕರ ತುಂಬ ಟ್ರೈ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಯಾವುದೂ ಸಿಗಲಿಲ್ಲ.
அடி
ಹೊಸ ಹೊಸ ಸ್ಪಾಟು. ಆಗ ಇದ್ರದ್ದು ನೋಡಿ, ಫಿನ್ ನೋಡಿ ಎಷ್ಟು ಡ್ಯಾಮೇಜ್ ಆಗಿದೆ ಇಲ್ಲಿ ಕಾಣ್ತಾ ಇದೆಯಾ?
ஆ
ಇದ್ರದ್ದು ಫಿನ್ ಡ್ಯಾಮೇಜ್ ಆಗಿದೆ. ಸೊ ಇದನ್ನು ರಿಲೀಸ್ ಮಾಡಿಬಿಡೋಣ. ನಾನು ಲಾಸ್ಟ್ ಟೈಮ್ ಈ ಜಾಗಕ್ಕೆ ಒಂದು ವರ್ಷ ಮುಂಚೆ ಬರೋವಾಗ ಈ ಚೆನ್ನ ಸ್ಟಾರ್ಟ್ ಎಲ್ಲ ಇಷ್ಟಿಷ್ಟೇ ಇತ್ತು, ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕದಾಗಿತ್ತು. ಈಗ ಎಲ್ಲ ಈ ಸೈಜ್ ಇದೆ. ಸೊ ಈ ಸೈಜ್ ತುಂಬ ಹೊಡೆದಿದ್ದೀವಿ. ಓಕೆ, ನಾ போன வாட்டி ஒரு வருஷம் வர முன்னாடி வரும்போது அந்த மீன் வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு, சின்னது.
ஆ ம் சின்னதா குஞ்சு குஞ்சு.
ஆ, இவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு ஊருக்கு இது அட்டாக் பண்ணோம், ஃப்ராக்கு அல்ட்ராலைட்ஸ் இதெல்லாம்.
ஆ ஆ அடி அடிக்கு அடிச்சிச்சு. ஆ ஆ ஆ
ஸோ அப்போ அப்போ ஒரு வருஷம் ஆகிட்டு பின்ட்டு மீன் இந்த சைஸ் வந்துருக்குது, இப்போ வர வந்திருக்கு.
இப்போ வந்திருக்கு. ஆ இப்போ இவ்வளோ வளர்ச்சி. ம் ஆமாம் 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 ஆமாம்.
போன வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்படியே இருக்கும், சின்ன சின்னதாக. இப்போ வீடியோவில் கூட சொல்லியிருக்கிறேன்.
ஆ
ஸೋ ಈಗ ಇಲ್ಲಿ ಈ ಥರ ಸಿಗ್ತಾಯಿದೆ. ಇನ್ನೂ ಒಂದು ವರ್ಷ ಬಿಟ್ಟರೆ ಇನ್ನೂ ದೊಡ್ಡದು ಸಿಗುತ್ತೆ ನಮಗೆ, ನಾಟು ಬರಲ್ಲ.
இது நாட்டு விரால் தானே? ஆ ஓகே.
ಸೊ ಇಲ್ಲಿ ಇದು ಬುಲ್ ಸ್ಪಾಟು, ಈ ಮೀನು ಸಿಗಲೇಬಾರ್ದು ಇಲ್ಲಿ. ಆದರೆ ಈ ಮೀನು ಸಿಗ್ತಾ ಇದೆ, ಬುಲ್ ಇಲ್ಲ. ಸೊ ನೀರು ತುಂಬಾ ಜಾಸ್ತಿ ಆಗಿದೆ.
ஆ
ಓಕೆ, ಹಾಕೋಣ ಬ್ರೋ.
ಬಿಡಿ.
ಅಯ್ಯೋ ಹೋಯ್ತು ಗೈಸ್. ನಮಗೆ ಈ ನೀರ ಹತ್ರ ಏನಾದರೂ ಸ್ನ್ಯಾಕ್ಸ್ ಬೇಕಂದ್ರೆ ನಮಗೆ ಸಿಗುತ್ತೆ. ನಾವು ತೋರಿಸ್ಕೊಡ್ತೀನಿ ನೋಡಿ. ನೋಡಿ, ಇದು ತೊಂಡೆಕಾಯಿ, ಕೋವಾಕಾಯಿ. ಓಕೆ, ಇಲ್ಲಿ ಹಣ್ಣಾಗಿದೆ ನೋಡಿ, ಕಾಣ್ತಾ ಇದೆಯಾ? ಓಕೆ, ಇದನ್ನು ಹಿಂಗೆತ್ತಿ ಹಿಂಗೆ ಮಾಡಿ ಫುಲ್ಲು ಹಣ್ಣಾಗಿದೆ ಗೈಸ್. ಓಕೆ, ಹ್ಞೂ ಇದು ನಮಗೆ ಸ್ನ್ಯಾಕ್ಸು. ಇದನ್ನು ಸ್ವಲ್ಪ ತಿಂದು ಹೋಗಿ Fishing ಮಾಡೋಣ. ಹ್ಞೂ ಹೆಲ್ದಿ ನ್ಯಾಚುರಲ್. ಹ್ಞೂ super. Okay, continue fishing.
ಹ್ಞೂ ಎಲ್ಲ ಸಣ್ಣವು. ಓ ಫಿಶನ್. ಓ ಇದ್ದ ಅವಲೇನಾ ಇದು?
ಅವಳಿಲ್ಲ, ಕರ್ನಾಟಕ ಬುಲ್ಲಿಲ್ಲ.
ಯಾಕೆ ಇಲ್ಲ ಹಾಕ್ಬಿಟ್ರೆ? ತೊಗೊಂಡೋಗೋದಾ ಏನೋ ರಿಲೀಸಾ?
ಗಾಯ್ಸ್, ಬೆಳಗಿಂದ ಮೀನು ಒಡೆದು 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 ಸಾಕಾಯ್ತು. ಓಕೆ, ಈಗ ಅಷ್ಟು ಮೀನು ರಿಲೀಸ್ ಮಾಡಿದೀವಲ್ವಾ, ಒಂದ್ ಮೀನ್ ಮನೆಗೆ ಫ್ರೈಗೆ. ಓಕೆ, ಬೆಳಗಿಂದ ಸಕ್ಕದಾಗಿ Fishing ಮಾಡಿದೀವಿ. ಅವರು ಒಂದು ಎರಡು ಮೂರು ಚೆನ್ನಾಗಿ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗಿದ್ರು, ತುಂಬ ಮಿಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಆಮೇಲೆ ತುಂಬ ಮೀನು ನಾನು ರಿಲೀಸ್ ಮಾಡಿದ್ದೀನಿ, ವೀಡಿಯೋ ಮಾಡಿಲ್ಲ, ಬರೀ ಚೆನ್ನಾಗಿ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಸೆ. ಸೊ ಅವರು ಬೆಳಗ್ಗೆ ಒಂದು ಬುಲ್ಲು ಹೊಡೆದ್ರು. ಓಕೆ, ಇವಾಗ ಲಾಸ್ಟ್ ಫಿನಿಶಿಂಗ್ ಶಾಟು ಒಂದು ಬುಲ್ಲು. ಓಕೆ, ಸಿಕ್ಕರೆ ಸಿಗುತ್ತೆ, ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಇಲ್ಲ. ಏನು ನಡೀತಂತ ನೋಡೋಣ ಬನ್ನಿ.
Fish and Karnataka bull guys,
Yes,
Karnataka bull.
Yes, bull Karnataka, Karnataka bull.
Karnataka bull. So ಇನ್ನೊಂದು ಸಿಕ್ಕಿದೆ ನೋಡಿ ಬೆಳಗಿಂದ. ಇದು ಎರಡನೇ ಬುಲ್ಲು.
ஆ
ಓಕೆ, புள்ளை காத்தால பார்த்தீங்களா வேற மாதிரி இருந்துச்சு, டபுள்.
ஆமாம் ஆமாம், இந்த புள்ளி.
ஆமாம், இப்போ டபுள் புள்ளி இருக்கு.
ஆ ஆமாம்,
ಓಕೆ, ಅದು ಹಾಂ ಅದೇ ಡಿಫ್ರೆನ್ಸ್.
Super super super.
ಅದೇನಂತ ನಿಮಗೂ ಗೊತ್ತಾಗ್ಬೇಕಂದ್ರೆ ಕಮೆಂಟ್ ಮಾಡಿ.
Karnataka bull.
ಓಕೆ, தெரிஞ்சுல?
Super super super.
அப்போ இங்கே ஒரு பேட்ச் இருக்கா, இந்த பேட்சோ வராது.
ஆமாம், ஆ வராது.
ஆ இந்த பேட்ச் இப்போ புறால வந்து சீனி, ஆனால் புறானா எல்லாமே புறா தான், அந்த கலர் கலராக வருது தெரியுமா, அந்த எனக்கு.
ஆ ஆ ம் ஆமாம் ஆமாம். ஓ வந்தது.
ஆமாம், ஸோ அதுதான்.
ஓகே சூப்பர்.
ಓಕೆ, ಇವಾಗ ನಾನು ಹೋಗಿ ತಿರ್ಗಾ ಕಂಟಿನ್ಯೂ ಮಾಡ್ತೀನಿ. ಸೊ ಇದನ್ನು ರಿಲೀಸ್ ಮಾಡ್ತಾರೆ. ಓಕೆ,
Karnataka புல்லு நம்ம பிடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் தான் இருந்தாலும் சூப்பரான ஒரு அனுபவம் இருக்குது. ஏன்னா ரொம்ப நேரம் கழித்து கிடச்சது. இதை வந்து இப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம்.
ಅದು ಲೆಂತ್ பாருங்க, ಲೆಂತ್ ಲೆಂತು வரும் மீன், நீளம் எவ்வளோ நீளங்க அது பாருங்க.
அதான் நீளம் ஒரு அடிக்கு மேலே, ஆனால் சின்னது.
ஆனால் சின்னது.
இதை அப்படியே ரிலீஸ் பண்ணிடுறோம்.
அதுதான். ஏய், அது இங்கே இருக்கு.
போயிடுவான்.
அது போயிடு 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 போயிடு
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்ன ಸ್ಟ್ರಾಟಾ ಗೈಸ್, ಬೆಳಗಿಂದ ಎಷ್ಟೋ ಮೀನ್ ರಿಲೀಸ್ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಓಕೆ, ಈ ಒಂದು ಮೀನ್ನ ನಾವು ನೈಟ್ಗೆ ಫ್ರೈ ಮಾಡ್ತೀವಿ ಗೈಸ್. ಓಕೆ, ಸುಮ್ಮನೆ ಏನಾದರೂ ಸಿಕ್ಕಿದ್ರೆ ಇದ್ರ ಮೇಲೆ ರಿಲೀಸ್ ಇಲ್ಲ, ಎಲ್ಲ ಫುಲ್ ಬ್ಯಾಟಿಂಗ್, ಬಿರಿಯಾನಿ ಬ್ಯಾಟಿಂಗ್.
ப்ரோ, ಚಿಕ್ಕ ಹುಡುಗರು ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಟ್ಟವ್ರು ಬ್ರೋ.
ಆ ಹುಡುಗರು ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಗೈಸ್.
ಹಾಂ
ಒಂದ್ ಮೀನು ಹೊಡೆದು, ಇದಕ್ ಮುಂಚೆ ಒಂದ್ ಮೀನು ಹೊಡೆದು ಅಲ್ಲಿ ಹಾಕ್ದೆ, ಆಮೇಲೆ ಎತ್ಕೊಂಡ ಅಂತ ಯಾರೋ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಟ್ರು ಗೈಸ್. ಒಂದ್ ಚಿಕ್ಕ ಹುಡುಗರಿದ್ರು ಇಲ್ಲಿ.
ப்ரோ, இந்த லைன் அடி ப்ரோ. நீ இந்த கிராஸா இந்த லைன் ஒரு வாட்டி இப்போ ட்ரை பண்ணுங்க.
அப்படியா?
அப்புறம் இந்த இந்த சைடு
ம்
ನಾನು
ரெண்டு ரெண்டு இவன் ஒண்ணு, இவன் ஒண்ணு, அந்த செடிக்கு மேல பக்கத்துல ஒண்ணு ஒருத்தன் இருக்கான்.
ரெண்டா ನಾನು ನಾನು ವರ ನಾನು ವರ ನಾನು ವರ ಗೈಸ್ ಗೈಸ್, ಇಷ್ಟೊತ್ತು ನಾನು ಇಲ್ಲಿ ಹಾಕ್ದೆ, ನನ್ಗೆ ಸ್ಟ್ರೈಕ್ ಸಿಗ್ಲಿಲ್ಲ, ಒಂದೇ ಒಂದ್ ತೆಗ್ದೆ ಇಲ್ಲಿಂದ.
அடி அடிபடல.
ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗಿದ ತಕ್ಷಣ ಇವ್ರಿಗೆ ಎರಡು ಸ್ಟ್ರೈಕು. ಇವಾಗ ನಾನು ಹಿಂಗೆ
அங்க ரெண்டு இருக்கு. போ, நான் அங்கிட்டு போறேன்.
ப்ரோ, ಇದು ப்ரோ, ಇದು ನೋಡಿ ಜಂಪ್ ಮಾಡ್ಕೊಂಡು ನೀರಿಗೆ ಹೋಗ್ತಿದೆ.
ಇಲ್ಲ, நீங்க வாங்க ಬ್ರೋ, வாங்க, மாத்தி மாத்தி அடி இல்ல.
ஆ இந்த வரேன் வரேன் வரேன். போடும் போடு போடு, இந்த வரேன், பின்னாடி இருக்கேன் நான்.
ಹಾ ಹಾ ಅನಿಯ ನಿங்க போன ಫಸ್ಟ್ ಗೈಸ್, ಇದ್ರಲ್ಲಿ ಯಾರು ಫಸ್ಟ್ ಮೀನು ಹೊಡಿತಾರೆ ಅಂತ ನೋಡೋಣ.
ஆ போங்க.
Yes,
Winner
winner Shiva bro.
Guys, betting ನೋಡಿದ್ರ ಯಾವ ತರ ನಡೀತಾ ಇದೆ. ರಿಲೀಸ್ ಇಲ್ಲ, ಮನೆಗೆ ಊಟ ಮಾಡಕ್ಕೆ.
எங்க நிக்கிற?
அடி அடி அடி, ஃபிஷான் ஃபிஷான்.
ஆ, ரெக்கார்டிங்
ஐயோ,
ಸೊ ಗೈಸ್, ಇಷ್ಟೊತ್ತು ನೋಡಿರ್ತೀರಾ. ಓಕೆ, ಇಷ್ಟು ದಿನ ಮೂರ್ ದಿನ ಓಕೆ ಸಕ್ಕದಾಗಿತ್ತು Fishing. ಆದ್ರೆ ನಾನ್ ಮಾಡಿದ ಸೆಟಪ್ಗೆ ನಮ್ಗೆ ಅಷ್ಟು ದೊಡ್ಡ ಮೀನ್ ಏನ್ ಸಿಗ್ಲಿಲ್ಲ. ಒಂದ್ ಮೂರ್ ಕೆಜಿ ಮಾಸೆ ಸಿಕ್ತಷ್ಟೇ. ಆಮೇಲೆ ಸ್ನೇಕ್ ಹೆಡ್ಸು, ಕೆಲವು ಸ್ನೇಕ್ ಹೆಡ್ಸ್ ಇವರು ಹೊಡೆದು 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 ರಿಲೀಸು. ಯಾಕೆಂದ್ರೆ ಸೈಜ್ ಯಾವ್ದು ಹೊಡೆದಿಲ್ಲ. ನಾನು ಬುಲ್ಲುಗೋಸ್ಕರ ಟ್ರೈ ಮಾಡಿದೆ, ಯಾವ ಬುಲ್ಲು ಸಿಗ್ಲಿಲ್ಲ. ಓಕೆ, ಆಮೇಲೆ ಇನ್ನೊಂದು ವಿಷಯ ಅಂದ್ರೆ ಇವರು Karnataka Bull ನೋಡಿದಾರ, ಇದೇ ಫಸ್ಟ್ ಟೈಮ್. ಓಕೆ, ಆಮೇಲೆ ಈಗ ಫಿನಿಶಿಂಗ್ ಮಾಡೋವಾಗ ಒಂದ್ ಪಾಠಕ್ಕೆ ಬಂದು ವೆರಿ ಇದು ಚೆನ್ನಾಗಿ ಸ್ಟಾರ್ಟ. ಓಕೆ, ಈ ಮೂರ್ ದಿನದಲ್ಲಿ ಸಖತ್ ಮೀನ್ ಹಿಡಿದಿದ್ದೀವಿ. ಓಕೆ, ಎಷ್ಟೋ ಮೀನ್ ರಿಲೀಸ್ ಮಾಡಿದೀವಿ. ನಾ ಹಿಂಗ வந்து எப்படி இருக்குது உங்க எக்ஸ்பீரியன்ஸ்?
இந்த ஒரு மூணு நாள் வந்து நான் இங்க வந்ததுல செம்ம கவனிப்போம். இன்னொன்னு Fishing ஸ்பாட்லாம் வேற லெவலான ஒரு இடம். கர்நாடகாவில் வந்து போகாத இடமே இல்லை. அந்த மாதிரி ஒரு இடங்கள்லாம் போய் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. மீன் ஓரளவு பிடிச்சோம், அதே ஒரு அளவு நிம்மதி. மூணு நாள் பயணத்துல சூப்பரா அமைஞ்சிச்சு. சூப்பரா இது வரைக்கும் நடந்துருச்சு, இனிமேலும் நடக்கும் கண்டிப்பா. எப்பயுமே வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம காமிச்சுக்கிட்டே இருப்போம் பாருங்க. என்ன பிரதர்?
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்ப என் தூண்டில எல்லாம் பாத்தீங்க இல்லையா, அந்த தூண்டிலுக்கு வந்து அந்த சீன் ஆயிடுச்சு, உங்களுக்கு காமிச்சேன்.
ஆமா ஆமா ஆ ஆமா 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 ஆமா
ஸோ நான் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு, நான் நம்ப மாட்டேன்.
ம் கண்டிப்பா.
நம்மளுக்கு ஆகணும். ஸோ லூர் கட்டாயி போறது, கல்லுக்கு படுறதால ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்னாப் ஓடுது, உப்பு ஸ்ட்ரைட் ஆகுது.
எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். ஆ ஆ ம் ஆ ஆ
பதினஞ்சு கேஜி இருபது கேஜி மாசம் ஆச்சு லேண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் ஆச்சுங்களா.
ஆமா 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 அந்த வீடியோல இருக்கு.
ஸோ அதை விட அந்த ஃபோர்ஸும் சரி, அந்த வீடியோ கிளிப்பிங்கும் நான் தரேன், நீங்க இதுக்கு ஜாயின் பண்ணுங்க.
ம் ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, அதை பத்தி பேசணும்.
ஆ கண்டிப்பா. ஆ கண்டிப்பா கண்டிப்பா பாருங்க.
ஓகே, ஜனங்க பார்க்கட்டும். ஓகே
ஒரு வேற லெவலான மீன், இது வரைக்கும் காமிக்காத ஒரு மீனை பிடிச்சிருக்காப்புல. ஆனா அது எப்படி பிடிச்சிருக்குன்னு அந்த லூரை பார்த்தாதான் தெரியும் உங்களுக்கு.
ஓகே, அதுதான் சம்பவம்.
பாருங்க, பயங்கரமா இருந்திருக்கு. நம்ம நாள்ல இன்றைய நாள்ல சூப்பரா அமைஞ்சிச்சு. இதே மாதிரி என்னைக்கும் அமையட்டும் எல்லா நாளும் நம்மளோட.
எல்லா நாளும் பிரியாணி சாப்பிட முடியாது.
ஆமா,
நான் இவ்வளவு நாள் மீன் அடிச்சேன் புல்லு, நான் ஒரு புல் அடிக்கல,
நான் ரெண்டு புல் அடிச்சேன், சின்ன சின்னது.
சின்ன சின்னது. ஆனா நான் ட்ரை பண்ணது வந்து ஒரு ரெண்டு கேஜி மூணு கேஜி நாலு கேஜி
ஆஹ் பெருசா பெருசா இல்ல, நமக்கு ஏதோ ஒரு லக்குல ஒரு சைஸ் கிடைச்சிருச்சு. அந்த புல்லுன்றதை நான் கண்ணார இன்னைக்கு தான் பாக்குறேன்.
கிடைச்சிச்சு. ஓகே,
அதாவது அந்த சின்னது அடிச்சாலும் அந்த புல்லுன்ற மீன் எப்படி இருக்குன்றத பார்த்து அதுல இருக்கிற விஷயங்கள்லாம் சொன்னதுலதான் எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த புல்லு கர்நாடகா புல்லுன்றது இப்படிதான் இருக்குன்றது இப்பதான் நான் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதுல மூணு நாள் மூணு நாள் வெரைட்டி இருக்கும்.
இன்னமும் தெரிய வேண்டியது நிறைய இருக்கு கர்நாடகா புல்லுலயே.
அதுக்கப்புறம் இது மாச்சார் எப்படி இருந்துச்சு?
ஆஹ் அது இதுக்கு மேல அதெல்லாம் வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தான் தெரியும். அதோட சம்பவமே வேற லெவல் சம்பவம் அங்க நடந்தது எல்லாமே களத்துல.
போன ஜர்னி கிர்னி எல்லாம்
ஆமா, நம்ம அதே மாதிரி நம்ம போயிட்டு வந்ததெல்லாம் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் உள்ள போறது. கொஞ்சம் நம்ம சேஃப்டியா தான் போகணும். இருந்தாலும் பக்காவா கூட்டிட்டு போனாங்க, பக்காவா வந்தோம். பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது வீடியோ வரும், கண்டிப்பா பாருங்க, ஃபுல்லா பாருங்க.
செத்த ಮೊದಲ ಮೊದಲ
ஆமா, இதுல வந்து கடைசி நாள் தான் எனக்கு சொல்றாப்புல அந்த இடத்துல முதல்ல இருந்துச்சுன்னு. என்னன்னா அந்த கடைசி நாள், அதாவது நேத்து நம்ம இன்னைக்கு போய் பார்த்தப்போ ஒரு செத்த முதல்ல மிதந்து வந்துட்டு இருந்துச்சு. என்னப்பா இது அப்படின்னு கேட்டப்போ சரியான ஒரு முதல்ல மிதந்துகிட்டு இருந்துச்சு, செத்து இருந்துச்சு. ஆனா அது வந்து ஒரு முதல ஏரியா தான். இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல் தான். நம்ம கிட்ட எதுவும் அந்த மாதிரிலாம் இல்ல. நம்ம நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வந்துட்டோம். இன்னையோட இந்த இடத்துல முடிக்கிறோம் நம்ம ஃபிஷிங்க.
ஆமா. நாளைக்கு வேற இடம்.
நாளைக்கு நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போறோம். அது அடுத்த வீடியோ.
ஓகே, அப்புறம் இன்னைக்கு கிடைச்ச மீன் நிறைய மீ- ತುಂಬಾ ಫಿಶ್ ರಿಲೀಸ್ ಮಾಡಿದೀವಿ.
ஆமா ஆமா,
ಸೊ ಮೂರ್ ದಿನದಿಂದ ಮೀನ್ ತಿಂದಿಲ್ಲ, ತುಂಬಾ ಫಿಶ್ ರಿಲೀಸು. ಆಗ ನಾವು ಒಂದು ಎರಡು ಚೆನ್ನಾಗಿ ಸ್ಟಾರ್ಟ ಎತ್ತಿಕ್ಕಿರೋ ನೀವೇ சொல்லுங்க.
நிறைய மீன் இப்ப வந்து சின்ன சின்ன சைஸ் எல்லாம் நிறைய இதை விட்டாச்சு. ஏன்னா நம்ம அடுத்து எல்லாம் பிடிக்கணும்ல, எதனாலும் கொண்டு போகலாம். இருந்தாலும் சின்ன சைஸ் எல்லாம் விட்டோம்னா தான் நம்ம நாளை பின்ன பிடிக்கலாம். இதே இது ஒரு ஆறு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த சைஸ் வளர்ந்துரும் சில மீன்கள். அப்படின்றப்போ நம்ம சின்ன சின்ன மீன்கள்லாம் ரிலீஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் இன்னைக்கு லாஸ்ட் டேன்றனால ஒரு கொஞ்சம் சைஸ் ஆனதை மட்டும் நம்ம வீட்டுக்கு கொண்டு போறோம்.
ಹಾ, இந்த மீன் தான் நாங்க இன்னைக்கு எடுத்துருக்குறோம்.
சூப்பரான ஒரு சம்பவம். இன்னைக்கு பாருங்க, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு போட்டி போட்டு அடிச்சோம், ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு.
ಸೊ ಇದ ಕ್ಲೀನ್ ಮಾಡಿ ಇವತ್ತು ಫುಲ್ ಬ್ಯಾಟಿಂಗ್ ಆಯ್ತು. ಮೂರ್ ದಿನ ಆಯ್ತು ಮೀನ್ ತಿಂದು.
ஆமா, இன்னைக்கு கண்டிப்பா இந்த மூணு நாள் ஸ்பெஷல் இதுதான் எங்களுக்கு.
ಮೂರ್ ಓಕೆ, ಆದ್ರೆ ತುಂಬಾ ದೊಡ್ಡದು ಅಲ್ಲ, ತುಂಬಾ ಚಿಕ್ಕದು ಅಲ್ಲ.
ஓகே,
ಒಂದೊಂದ್ ಮೀನು ಒಂದು ಮುಕ್ಕಾಲ್ ಕೆಜಿ ಬರುತ್ತೆ, ಮುಕ್ಕಾಲ್ ಕೆಜಿ ಬರುತ್ತೆ, ಚೆನ್ನಾಗಿದೆ.
ஆமா, நல்ல பெரிய சைஸ் தான்.
ಓಕೆ, ಆಗ ಆ ನಮ್ಮ ರಿಲೀಸ್ பண்ண ಮೀನು ಮೊತ್ತ ಮೀನು ಸೇತಾಕ ஒரு முப்பது ಮೇಲೆ தான், முப்பது ಮೀನು.
நிறைய இருக்கும், முப்பதுக்கு மேல இருக்கும். ஏன்னா சில இதெல்லாம் வீடியோ எடுத்தது, சில இது வீடியோ எடுக்க முடியல. எதனால கொஞ்சம் லாங்கா இருந்தோம். இப்ப தம்பி வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டாருன்னா நான் கொஞ்சம் பின்னாடி இருந்து மெதுவா தான் வந்தேன். அப்போ அடிச்ச மீன்லாம் நமக்காண்டி வெயிட் பண்ண முடியாமனால சில இதெல்லாம் ரிலீஸ் நிறைய இது, கொஞ்சம் இது ரிலீஸ் எல்லாம் வீடியோ இருக்கு, லைவ் இருக்கு, பாருங்க.
ಓಕೆ ಹಾ ಓಕೆ ಗೈಸ್, ಈ ವಿಡಿಯೋ ಹೆಂಗಿದೆ ಅಂತ ಲೈಕ್ ಮಾಡಿ, ಶೇರ್ ಮಾಡಿ, ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಓಕೆ,
எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு. எப்பயுமே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம காமிக்கிறது, லைவா காமிப்போம் நம்ம, எதுவுமே இல்லாம.
ಅವಾಗ ನಾವು ಉಳ್ದಂದು ಕೂಡ ಕೊಟ್ರು.
கண்டிப்பா.
Okay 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 guys, bye, thank you, thank you.
Okay okay okay, bye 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 Karnataka, bye bye.
Karnataka blast. So guys, ಅಣ್ಣ ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ. ತುಂಬಾ Fishing ಎಲ್ಲ ಆಯ್ತು. ಬಸ್ ಬೇರೆ ಬಂತ ಅನ್ಕೊಂಡೆ, ಇದೆ ಅನ್ಕೊಂಡೆ ಬಸ್.
இதுதான் பஸ்.
ಗಾಯ್ಸ್, ಬಸ್ ಕರೆಕ್ಟಾಗಿ ಬಂತೆ. ಹಾ,
பெங்களூர் வந்ததுல சூப்பரான சம்பவம். சகாய பார்த்ததுல ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சிச்சு.
ಓಕೆ ಓಕೆ ಓಕೆ, நீங்க கிளம்புங்க.
பஸ் வேற வந்தாச்சு பாருங்க. லேட் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். சகாய் பை பை பை.
ಓಕೆ, ಬಾಯ್ ಬಾಯ್. ಅಣ್ಣ ಎರಡು ಸಾವಿರ ಕೆಜಿ ಬುಲ್ ಹಿಡಿಯೋದು ತೋರ್ಸ್ಕೊಡ್ತೀನಿ.
சரியா?
ಟಿಕೆಟ್ ತೋರಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ.
ನಾ ನೋಡಿ.
எப்படி? ஆ
ಏ ಹಂಗ ಕೇಳ್ಕಣಮ್ಮ ಇಲ್ಲ. ಸೊ ಗಾಯ್ಸ್, ಇದೇ ಬಸ್ಸು ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ. ರಾಡ್ ನೋಡಿ, ರಾಡ್ ಹೆಂಗೆ ಹಾಕಿದ್ದಾರೆ.
ಏನ್ ಸರ್ ಅದು?
ಅದು ಮೀನ್ ಹಿಡಿಯೋ ಗಾನ.
அது மேல வைங்க, மேல வைங்க.
ಬ್ರದರ್, ಮೀನ್ ಇಲ್ಲ
மீட்டம் மீட்டம் அப்படி
ಬ್ರದರ್, உங்க பக்கத்துல வச்சுக்க ஆகாது. அது உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க.
இதை இதை வச்சுக்கலாம்.
பேக் பேக் மாத்திரம் உள்ள போட்டுருங்க.
ஒரே அடுத்து வர வைக்கணும். நான் எங்க வைக்க அதை பார்த்துக்கோங்க. இங்க வைக்கவா அங்கிட்டு வைக்கவா அதான் தெரியல. அதனால தள்ளி வச்சேன்.
ಸೊ ಎಲ್
இல்ல மேலே ஏத்திட்டு இருங்கண்ணே. நான் லாஸ்ட் ஸ்டாப் தான் Mattuthavani.
Okay ಹಾ ಓಕೆ ಗೈಸ್, ಬಸ್ ಬ್ಯಾಗ್ ಎಲ್ಲ ಆಯ್ತು ಒಳಗಡೆ.
Okay, bye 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 Bangalore Mysore.
சொல்லுங்க, ಬ್ಯಾಗ್ Bag ಎಲ್ಲ ಹೋಗ, ಬಸ್ ಹೋಗ್ತಾ ಇದೆ.
பேக்கெல்லாம் வச்சாச்சு.
ಸೊ ಗಾಯ್ಸ್, ಅಣ್ಣ ಹೋದ್ರು. ಓಕೆ, ಆದ್ರೆ ಸರಿಯಾಗಿ ಮೀನು ಹಿಡೀಲಿಲ್ಲ, ಎಲ್ಲ ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ಮೀನೆ. ಸೊ ನೋಡೋಣ, ನೆಕ್ಸ್ಟ್ ಟೈಮ್ ಏನಾದರೂ ಆಗುತ್ತೆ ಆಗುತ್ತೆ. ಹಾ, ಆದ್ರೆ ಈ ಮಳೆನಲ್ಲಿ ಏನು ಮಾಡೋಕ್ಕಾಗ್ಲಿಲ್ಲ ಗಾಯ್ಸ್. ಸಖತ್ ಮಳೆ, ಮಳೆನಲ್ಲಿ ಯಾವ ಕೆಲಸನೂ ನಡೀಲಿಲ್ಲ. ಸೊ ಈ ವಿಡಿಯೋ ಹೆಂಗಿದೆ ಅಂತ ಲೈಕ್ ಮಾಡಿ, ಶೇರ್ ಮಾಡಿ, ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ. ಓಕೆ, ಅವ್ರಿಗೂ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ, ನನಗೂ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ. ಅವರು ಎರಡು ಸಾವಿರ ಕೆ ಜಿ ಬುಲ್ಲು ಹೊಡಿತಾರೆ. ಎರಡು ಸಾವಿರ ಕೆ ಜಿ, ಸಾವಿರದ ಐನೂರು ಕೆ ಜಿ ಬುಲ್ಲು, ಅದು ಏನಂತ ನಿಮ್ಗೆ ತೋರಿಸ್ಕೊಡ್ತೀನಿ. Okay guys, stay tuned, bye.